Coconut Hills. இதில் ஒரு பஸ்காரன் வந்தான், இங்கே ஃபுல்லாக நினைச்சி விட்டான். அப்பாவுக்கு சொல்லாமல் தான் நம் வந்தவர். 2 நாளைக்கு பிறகு தான் நம்ம அப்பாக்கே தெரியும். பேர்
பெண்களுக்கு ஆண்கள் சம உரிமை கிடைக்கணும்.
இப்போ மழை பார்த்தீங்கன்னு சொன்னால் தூறிக்கொண்டே இருக்குது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி இல்லை சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 48வது நாள். என்ன 48வது நாள் பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மிதிக்கம்மையிலிருந்து மாத்திரையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். மாத்திரை டவுனை தாண்டி இன்றைக்கு நாங்கள் எப்படியும் போவோம். இன்றைக்கு எங்களோட ஒருத்தர் புதுசாக இணைஞ்சிருக்கிறார்.
ஹாய்.
இவர் வெள்ளை டிஷர்ட்டோட வந்தார் இன்றைக்கு. அதாவது வெள்ளை டிஷர்ட், அதாவது காயல என்ற காரணத்தால் எங்களோட
காயில எல்லாம் துவச்சி போட்டு மழையில நனைஞ்சு போட்டு.
அதுதான் காயில மச்சான்,
விளக்கமா சொல்லு.
காயில என்ற காரணத்தால் டிஷர்ட் தந்த பூடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் மட்டக்களப்பில் இருந்து இலங்கையில் இருக்கு கரையோரமாக சுற்றி கொண்டிருக்கிறார். இது எத்தனாவது நாள் உங்களோட இன்றைக்கு?
இந்தியாவில் 31வது நாள்.
32ஆ 31ஆ? இன்றைக்கு 31வது நாளாக வேறு பெரிய விளக்கமாக நான் அங்கால ஆறுதலை முடிஞ்சா பிறகு கதைக்கிறேன். ஓகே உறவுகளே, யாரும் சொல்ல புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அதிகாலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பயே மழை பெய்து கொண்டு இருக்குது. இந்த மழைக்கு தான் நாங்கள் நடந்து போகிறோம். நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 5:30. மழையும் இல்லை வெயிலும் இல்லை, எங்கட போக்குக்கு நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
அழுத்தமாக தான் அங்கால நைட்டு 8 மணி வரை போய் கூட்டி கொண்டு வரைக்க போனெல்லாம் உப்பாயிட்டு விட்டேன். அங்கிட்டு போம் வா.
வர வேணா
ஒருத்தருமே இல்லை, வாங்க ரோட்ல உங்களோட ரோடு தான்.
நனைஞ்சிக்கிட்ட போறீங்க. இப்போ நனைஞ்சிக்கிட்ட போறீங்க ஃபுல்லாக.
ஆ ஓ ஓகே, கூட இருக்குது தானே. எங்கட இன்றைக்கு எங்கட 48வது நாள். எங்கட
48?
இது 31வது நாள்.
உங்களோட 31வது நாள்.
அவர்கிட்ட 31. நாங்கள்
இருங்க.
இப்போ 14வது டிஸ்ட்ரிக்ட் தாண்டுறோம்.
சரி, அப்போ போயிட்டு
ஓகே, போயிட்டு வரோம். நன்றி நன்றி சார்.
ஓகே ஓகே, போயிட்டு நன்றி.
ஓகேவா?
மழை பார்த்தீங்கன்னு சொன்னால் தூறிக்கொண்டே இருக்குது. நிற்கிற வாட்டை காணையில் நாங்களும் நடந்தோண்டே இருக்கிறோம், நாங்களும் நிற்கிற வாடு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வெடிஞ்சிட்டுது. ஆனால் மழை சின்ன தூறல் விழுந்தோண்டு இருக்குது. ஃபுல்லாக நினைஞ்சிட்டோம். இங்கே குடை இருந்து நினைஞ்சிட்டோம். அது பிரச்சனை இல்லை, சமாளிக்கலாம். நினைஞ்சாலும் ஒரு வேகத்தில் புறப்பட்டுட்டோம். மழையும் பார்க்காம குடையை அப்படி வச்சு போட்டு அப்படி நடந்தோம். அது கொஞ்சம் நினைஞ்சிட்டோம். ஓகே, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சு சமாளிச்சு போக முடியதானே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பரை தொட்ட மீன் சந்தை இருக்குது பாருங்க. எல்லாரும் வரையும் நமக்கு. ஓகே, இதான் பாருங்க கப்பரை தொட்ட மீன் சந்தை. நல்லா இருக்குது. அதிகாலை வியூ வேறு லெவலில் இருக்குண்ணா. ஓகே கண்ணா, எப்படி இருக்குது இடம்?
என்ன என்னது நல்லா இருக்கு லெவல்.
வேறு லெவலில் இருக்குதோ?
ஓ இப்போதெல்லாம் தனியை போகிற இப்படி சேர்ந்து போகிற ஒரு ஜொலியாக இருக்கு.
இப்போ முகேஷ் கண்ணா ஜொலியாக இருக்கா?
ஓ
இதோட ஜொலியாக என்ன இருக்கும் முகேஷ் கண்ணா? இப்போ முகேஷ் கண்ணா பற்றி சொல்ல போனால், முகேஷ் கண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா இலங்கையில் இருக்கிற அதாவது கரையோர பகுதி இருக்குதானே, கரையோரமாக சரியாக 31 நாள் சுற்றி வந்துட்டீங்களா என்ன?
ஓ
அப்போ 31 நாள் சுற்றி வந்துட்டீங்க, 40 நாளுக்குள்ளே முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். மட்டக்களப்பிலேருந்து புறப்பட்டிருக்கிறார் முகேஷ் கண்ணா. இப்போ ஏதாவது கதையுங்க முகேஷ் கண்ணா.
ஓ என்ன நான் நம்ம நேற்று கூட பார்த்து தனியை போகிற தமிழ் ப்ரோஸோட சேர்ந்து போக நல்ல மட்டும் தோணுச்சு.
கிட்டத்தட்ட 5-6 நாளாக தமிழ் ப்ரோஸோட சேர்ந்து போகணும்னு சொல்லி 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 கடைசி மட்டும் ஆள் வந்து தெரியல. நேற்று ஒரே புடியாக ஒரு 55 கிலோமீட்டர் நடந்தார், வந்து சேர்ந்துட்டார் எங்கள்கிட்ட. என்ன நண்பன் வேறு?
ஓ நண்பன், இப்போ அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து அவங்க இன்னொரு 5 நாளைக்கு தான் வருவாங்க. மொண்டாகரையால் அவங்க போயிடுவாங்க.
நாங்கள் பதில் போயிடுவோம்.
அங்கேருந்து அப்படியே அங்கே பதில் பண்ண அப்படியே ஒரு நாள்லேருந்து மட்டையில் போயிடுவேன்.
அம்பாறை batticaloa போவீங்க நீங்கள்.
அப்போ போனதுக்கு அப்புறம் இல்லை நான் சந்திக்க போய் கட்டாயம் நான் வருவேன்.
எங்களை புட்டா வச்சு வைங்க, batticaloa புட்டு வாரோம்.
கட்டாயம் நான் புட்டுவேன், நான் விற்க உங்களுக்கு.
மற்றது முகேஷ் கண்ணா, இந்த பயணத்தை எதுக்கான நீங்கள் துவங்கினீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆண்கள் சம உரிமை கிடைக்கணும்.
இப்போ நார்மலாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அந்த காலத்தில் மச்சான் இப்போ சம உரிமான்றது இல்லை.
ஓ
இப்போ நார்மலாக இந்த காலத்தில் ஆணும் ஒன்று தான் பெண்ணும் ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஒரே உரிமை தான்.
ஓ ஆ இதில் பார்த்தீங்கன்னா இன மத ஒற்றுமையை தாண்டி சமாதானம்.
மற்றது என்ன மாதிரியே வழிகிட்டு இருக்கார். அதாவது இந்த நாட்டில் சொல்லப்போனால் மத ஒற்றுமை இன ஒற்றுமை இருந்துச்சுன்னு சொன்னால் சிங்கப்பூரையும் தாண்டி போயிடும். என்ன சொன்னால் ஒரு காலத்தில் சிங்கப்பூர் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. என்ன சொன்னால் இந்த நாடு இலங்கை என்ற நாடு ஒரு வளம் பொருந்திய நாடு, எல்லா வளமுமே இருக்கிற ஒரு நாடு உண்டு. இப்போ தலைமை இப்போ நல்லா செய்து கொண்டு வரார் என்ன ஜனாதிபதி நல்லா செய்து கொண்டு வரார், பார்ப்போம்.
ஓ ஓ என்ன நடக்குது அதுக்கு அது பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளம்.
எதிர் அடுத்த தண்டு அடையாளத்துக்காண்டி அவர் நடக்கிறாரா? முகேஷ் கண்ணா என்ற அடையாளத்துக்காண்டி நடக்கிறார்.
அவ்வளோ எல்லாரும் எல்லாம் சொல்லலாம் ஈஸியாக நடக்கிற சும்மா போய்வேல் அப்படின்னு.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்கள் எவ்வளோ
மச்சான் ஒன்று சொல்லட்டு, உண்ட கால் உண்ட கால் இருக்கு, நீ நடக்கிற ஏதோ ஒன்று செய்கிற வித்தியாசமே.
ஓ ஓ
மற்றது குறை சொல்கிறவங்க மச்சான், அந்த வாகனம் போய் கொண்டிருக்கு, வாகனம் போய் முடிஞ்சா அப்புறம் நான் கதை சொல்கிறேன்.
உண்மை நம்மளால முடியும், நம்மளால முடியும்.
என்னப்பா வாகனம்? ஆ ஆ
முடிஞ்ச நம்ம பண்ணிய நம்ம இதை அடிச்சோம்னா போதும். ஓ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
குறை சொல்கிறவங்க எப்படி குறை சொல்லலாம்னு தான் யோசிச்சு கொண்டிருப்பாங்க.
ஓ
உங்களோட கவலையோ இல்லாட்டி உங்களோட அழுகையோ உங்களோட கஷ்டத்தையோ பார்க்க மாட்டாங்க.
நான் ஓ
நீங்கள் எப்போ புலப்பிடுவீங்கன்னு நோட் பண்ணி கொண்டு இருப்பாங்க.
நான் சொல்ல மாட்டேன், யார் என்ன சொல்ற
விளங்குதா?
அப்போ நீங்கள் பொறுங்க, நான் சொல்லி முடிக்கிறேன்.
இந்த பயணம் வந்து வெற்றிகரமாக போகும்.
நம்ம சொல்லி முடிச்சா அவர் சொல்லுங்க. அந்த பிள்ளையை எப்போ விடுவாங்க நோட் பண்ணி கொண்டு இருப்பாங்க. ஒரு சின்ன பிள்ளை நீங்கள் விட்டாலும் அதை பெருசாக்கி போடுவாங்க.
ஓ ஓ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லணும்னா யார் என்ன ரியாக்ட் பண்ண மாட்டேன், அதை நான் எடுத்துக்க மாட்டேன்.
அப்படியான கூட சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு சான்ஸ்.
எந்த குறிக்கோள் அதை நோக்கி தான் போகிறேன். அது முடிச்ச பிறகு நான் நிம்மதியாக எல்லாரையும் சந்திப்பேன். அதுக்கு எனக்கு ஒரு பெரிய இதில் இருக்கு அந்த சவாலில் மேய்ச்சி இந்த பயணம் முடிச்சா தான் நான் ஒரு அடையாளம் வந்துடும். அடையாளம் முடியத்தான் நான் வீட்டை எல்லாரையும் நான் கரைப்பேன்.
அதாவது இவர் வீட்டை அப்பாவுக்கு சொல்லாமல் தான் நம் வந்தவர். 2 நாளுக்கு பிறகு தான் நம்ம அப்பாவுக்கே தெரியும் இவர் வலிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி. அப்படி ஒரு இது உண்டு. இதில் பாருங்க இந்த கடற்கரை எப்படி இருக்கான்னு சொல்லி நல்லா இருக்குதுங்கோ. இந்த இதுக்கால போய்க்க எங்களுக்கு மிர்சா வரும். மிர்சா எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் போவோம். அப்படியே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி தீவு மாதிரியே இருக்குது. ஒரு சைக்கிளை வரைக்கும் இதை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் என்னென்னு தான் போய் உள்ளுக்கு போய் பார்க்கல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனவர்கள் மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும் அந்த இடத்துல. அப்படி அலை அடிச்சு கொண்டிருக்கு. ஒரு கரையோரம் மாதிரி தானுங்க அவங்க. இந்த கரையெல்லாம் அப்படியே அலை வந்து அடிக்குது. அதுக்கு நடுவில் ஒரு தீவு மாதிரி. இப்போ சரியாக நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை பீச். அதாவது வெள்ளிக்கிழமையில் தான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கோம். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சொன்னால் அதிகாலையிலேயே இப்போ அந்த மீன்கள் இறால்கள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும். மாத்தரை இந்த இடத்துலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 17 கிலோமீட்டர்.
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்க வந்த தக்காளி டேய், அவனுக்கு காது கேட்காது.
ஏ தக்காளி
ஹெட்ஃபோன் போட்டு கொண்டு விட்றான், காது கேட்காது.
நீ எடுத்து பாரு.
நீங்கள் எங்க?
நாளா வெள்ளிக்கிழமை.
எங்க எந்த இடம் நீங்கள்?
ஆ சரி ப்ரோ, சரி.
சரி,
வெள்ளிக்கிழமை இங்கே தான்.
ஆ
அக்டோபர் நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக வெள்ளைக்காரர் நிரம்பி தான் இருக்கும். அப்படி ஒரு இடம் உண்டு இது. கடற்கரைக்கு பக்கத்தில் இந்த பெரிய பில்டிங்கா? இது பாருங்க இந்த இடத்து. இங்கால திருப்பி மாத்திரைக்கு 18 கிலோமீட்டர் காட்டுது. அப்போ 17 காட்டுச்சுது. இப்போ போட்டில் 18 இருக்குது. அங்கே போட்டில் 18 என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. மாறி மாறி காட்டுது போல. ஒரு ஓலை இருக்குமோ? ஆடா ஏ
உங்களுக்காண்டி போய் எடுத்து வந்தேன்.
எடுத்துகிட்டு வந்தியா? ஏன் கஷ்டத்தை உனக்கு.
ம், வா.
நன்றியடா, சந்தோஷம். பாய்டா. மயிலோ உங்களுக்காண்டி தான் மூண்டும். நீங்கள் மூன்று மயிலோ நீங்கள் குடிங்க. இதில் ஒரு பஸ்காரன் வந்தான், இங்கே ஃபுல்லாக நினைச்சி விட்டான். இந்த இது நாங்கள் தண்ணி இருக்குன்னு சொல்லி பஸ் ஏற போகணும் இஞ்சால ஏறி போனால் அவன் நினைச்சி போட்டு போகிறான் ஃபுல்லாக எங்களை. என்ன ஒரு ஆளடாப்பா,
ஒன்று அடி
ஆக்களை பார்த்து விட்ற இல்லை. சண்டை வாட்டுக்கு பஸ் ரோட்டு இருக்குது தானே நேரேன்னு சொல்லி ஓடுறது. இங்கே பாருங்க ஃபுல்லாக நினைச்சி விட்டான். சரி இப்படியே நாங்கள் 30 கிலோமீட்டர் நடக்கணும்டா யோசிச்சு பாருங்க எங்கட கதையை. உங்கோ இதில் ஒரு போட் ஒன்று கவுண்டு போய் கிடக்குது. மழை வருகுது, சேர்ந்து கொஞ்சம் நேரத்தில் நிற்கிது.
இப்போ திருப்பி ஒருக்கா வந்துச்சு, நின்றுட்டு. ஆனால் பிரச்சனை இல்லை, நினைஞ்சிட்டு வந்தாங்க.
வாவ், என்ன நல்லா இருக்கேன் இடம்.
என்ன வா என்ன வா விழுக்குது. ஓ சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஆள் இதை பார்த்து ரசிச்சு கொண்டே நின்று விடும் போல். இங்கே பாருங்க, இந்த போட் தான் லோஞ்ச். பலதான நிலையில் அப்படியே கைவிட்டுட்டு போயிட்டு போல அது அப்படியே கவுண்டு போய் கிடக்குது. நீ திருத்த வினம் இல்லாட்டி இப்படியே விட்டு உக்கலாம். யாருக்கு தெரியும்? இந்த போட்டு ஓனருக்கு மட்டும்தான் தெரியும். கடலும் ஆறும் கிழக்கும் இடம். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அங்கேருந்து அப்படியே தண்ணி வருது கடலுக்கால. அப்படி இங்கால அந்த தண்ணி வேறுங்க இலை மாதிரி வருது, குட்டி இலை மாதிரி. 8 கிலோமீட்டர் கடந்த உடனே இதில் ஒரு கடைக்கு நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். 7 மணி ஆகிடுது. இன்றைக்கு கொஞ்சம் சீந்திட்டு தானே தான் சொல்ல வேணும். என்றாலும் பிரச்சனை இல்லை, அந்த டைமுக்கு போய் சேர்ந்துடுவோம். நாங்கள் மார்னிங் சாப்பாடு சொல்லி சாப்பாடு வந்துட்டு வேறுங்க. இடியப்பம் அங்கால எக் ரொட்டி இருக்குது, ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம் பார்த்து. இப்போ நாங்கள் இடியப்பம் சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கு தான் வெள்ளை இடியப்பத்தை விட்டு மற்ற இடியப்பம் பார்த்துருக்கோம். இந்த கன காலத்துக்கு பிறகு சோப்பு இடியப்பம், சோத்த இடியப்பமா.
ஓ ஓ சூப்பர் அரிசி சூப்பர்.
இங்கே பாருங்க, இன்றைக்கு மழை சொல்லி வேலை இல்லை, ஆட்டம் வேறு லெவலில் இருக்குது. மழைன்ற ஆட்டம் ஃபுல்லாக கால் கை எல்லாம் நனைஞ்சு ஓட்டுதுங்க. அப்படி ஆட்டம் காட்டுது இன்றைக்கு மழை எங்களுக்கு. இப்போ அடுத்ததாக நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிர்சா. மிர்சா தெரியும், அதான் தென்னை மரங்கள் அப்படி கடலோட சாய்ந்த மாதிரி இருக்கும், நல்ல அழகான காட்சியை தரும். அங்கே தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிர்சா. அந்த மிர்சாவில் இருக்க அந்த முக்கியமான இடத்துக்கு போகிறோம்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், இதில் போட் போட்டுருக்கு போகணும்னு சொல்லி. இந்த கடைகளில் இருக்கிற இந்த அழகு சாதனங்கள் வாங்கினாலே நல்ல விலை வரும் போல். அதனால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிர்சா தென்னை மரம் அந்த இது மலைக்கு போகிறது, கோகோனட் ட்ரீ ஹில்ஸ் இருக்குதானே, இதுக்கால தான் போகிறது. நல்ல வாதி உண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவேட் ரோட்டாக காலத்துக்கால கார்கள் எல்லாம் கொண்டு போயிடாதான், நோ பார்க்கிங் எல்லாம் இருக்குது. ஆனால் இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோகோனட் ட்ரீ ஹில்ஸுக்கு போகிற பாதை. சரி வாங்க போய் பார்ப்போம் இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஒரு காலத்தில் பெரிய ஃபேமஸாக இருந்ததுங்க கோகோனட் ட்ரீ ஹில்ஸ்ண்டா, அப்படி ஒரு ஃபேமஸ். அதுக்கு பாதை இல்லாமல் இப்போ நேராக பாதை விட்டுட்டாங்க. முதல் கொஞ்ச நாள் பாதையே இல்லை. என்ன நண்பன் என்ன சொல்கிறீங்க?
ஆ இதை பார்க்கணும்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். இல்லை எனக்கு பிடிச்ச விஷயம் எது தெரியுமா?
எது பிடிக்கும்?
இது மட்டும் தான் தெரியும். இது மட்டும் எனக்கு பிடிச்ச விஷயம்.
டைவிங் டூர்.
யா.
டைவிங் பண்ணியிருக்கிறீங்களா மட்டக்களப்பில்?
எனக்கு ஃபர்ஸ்ட்டு நான் ரிங்கோட புறாமணியில் அது பண்ணியிருக்கேன்.
ஆ, புறாமலையில்.
நான் உள்ளே போய் பார்த்தல இது இருக்கு.
ஆ ஆ
சம்டே ஒரு நாள் போய் பார்க்கணும். ஆயாசம் ஒன்று இருக்கு பாவம்.
இப்போ தான் பாதை நல்லா கிடக்குது. முதல் போன வருஷம் வரைக்கும் பாதை சரியில்லை, இப்போ பாதை போட்டு நீட்டாக்கிட்டேன். நல்ல விஷயம்.
உண்மைதான்.
எப்படி இருந்தால் தான் போகிறது ஈஸியாக இருக்கும், பழுக்காமல் கொள்ளாமல். இங்கே பாருங்க என்ன மாதிரி இருக்கின்ற வாதனைங்களே, இன்னும் கொண்டு கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு.
மழை உண்டு.
கோகோனட் ட்ரீ ஹில்ஸ்
வாங்க பாப்பா, இங்கே எங்கே என்னென்ன இருக்கு.
பார்க்க போகிறீங்களோ?
ஓ பார்த்தா நல்லண்ணா.
பார்த்தா நல்லா இருக்கும். என்ன கோகோனட் ட்ரீ ஹில்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2022 வந்திருக்கேன், 2023 வந்திருக்கேன், இப்போ 2024 வந்தாச்சு.
ஓ
பாருங்க கோகோனட் ட்ரீ ஹில்ஸ்
யா சக்சஸ்ஃபுல்லி
எப்படி இருக்கு? என்ன வேறு லெவலில் இருக்கா? வேறு லெவல் அந்த மாதிரி இருக்குதுங்கோ.
வேறு லெவல். உண்மையிலே இது ஸ்பெஷலாக இருக்கு இங்கே.
சூப்பர். சந்தோஷம் bro, நன்றி.
Bye bye bye, big fan bro. நானும் உங்களை
யூடியூப்பில் வேறுங்க வீடியோ நீங்கள் வருவீங்க, ஒரு 5-6 நாளில் வருவீங்க.
எல்லாத்துக்கும்.
இப்போ நாங்கள் சரியாக எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்புரு கமு வ விஏ ஏதோ ஒரு பேர், சரியாக பேர் வருது இல்லை எங்களுக்கு. கம்புரு கமு ஏதோ இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம். கொட்டவில போலீஸ் ஸ்டேஷன் இங்கே பக்கமா. கொட்டவிலையா கம்புரு கமுவையா என்ன பேர் எழுதி தெரியும்? ரெண்டு பேர் எழுதி வச்சுக்கிறாங்க.
இது என்னன்னு தெரியுது இல்லைண்ணே, பேரும் இல்லை ஒன்றும் இல்லை, ஊராண்டு தெரியல.
ஓம்டாப்பா பேர் எல்லாம் வேக்க வராத மாதிரி வச்சிருக்கிறோம். நெஞ்சா முகேஷ் கண்ணா, முகேஷ் கண்ணா, இந்த வேக்கு வர்ற மாதிரி பேர்கள் வைக்க சொல்லு எல்லாருக்கும்.
ஓய் என்ன
எல்லாரும் பேக்கு வர்ற மாதிரி பேர் வைக்க சொல்லு.
என்ன நாங்கள் போகிற ஏரியாவில் பேரே இல்லை, என்ன ஊருன்னு கூட தெரியும், போர்டு வைக்காங்க இல்லை.
ஆ ஆ.